இந்த கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா. சாணக்கியன், தானா கலையரசன் உள்ளிட்ட முன்னாள் உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களும் பங்கேற்றிருந்தனர்.
நாங்கள் உண்மையிலே ஜனாதிபதி வேட்பாளராக இன்று ஜனாதிபதி அவர்களை சந்திக்கவில்லை. அவரை நாட்டினுடைய ஜனாதிபதியாகத்தான் எங்களுக்கு அழைப்பு வந்திருந்தது. அது நான் நினைக்கிறேன் அவர் வேட்பாளராக சந்தித்தாரா எதுன்னு தெரியாது. எங்களுக்கு அழைப்பு தந்தது ஜனாதிபதியாகத்தான். எது எப்படி இருந்தாலும் நாங்கள் ஏனைய வேட்பாளர்கள், அதாவது இந்த சும்மா சாதாரணமாக இந்த காமெடி பீஸ்களை நாங்கள் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலே ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புள்ள அனைத்து வேட்பாளர்களையும் நாங்கள் மட்டக்களப்பு சார்பாக விசேடமாக நாங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் தேசிய ரீதியாக எங்களுடைய தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு, எங்களுடைய தேசிய ரீதியான அதிகார பகிர்வு, தேசிய ரீதியாக எங்களுடைய காணாமாக்கப்பட்டுள்ள விடயங்கள், இவ்வாறான விடயங்கள் முக்கியமாக இருந்தாலும் கூட மாவட்டத்தை பொறுத்தளவிலே மாவட்ட நிர்வாகம், மாவட்டத்தில் இருக்கும் பிரச்சனைகள், மாவட்டத்தில் அபிவிருத்தி திட்டங்கள், மாவட்டத்தில் இருக்கும் ஊழல் மோசடி, மாவட்டத்தில் இருக்கும் ஏனைய பல பிரச்சனைகளை பற்றி அவங்களுடைய தனித்தனி நிலைப்பாடை நாங்கள் அறிய வேணும். நிச்சயமாக நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஏனைய வேட்பாளர்களும் வரும் பட்சத்திலே அவருடன் பேசி நாங்கள் இறுதியாக மக்களுக்கு பொருத்தமான, மக்களுடைய நலனுக்கான, மக்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு நல்லதொரு தீர்மானத்தை கட்சியாக நாங்கள் எடுக்க வேணும்.